அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சந்திரன் மங்கள யோகத்தை பற்றி, அதாவது சந்திரனோட செவ்வாயோ, சந்திரனுக்கு நான்காம் கேந்திரத்தில் செவ்வாயோ, சந்திரனுக்கு ஏ ஏழாம் கேந்திரத்தில் செவ்வாயோ, சந்திரனுக்கு பத்தாம் கேந்திரத்தில் செவ்வாயோ இருந்தால் இது வந்து சந்திர மங்கள யோகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லப்படுது ஜோதிட நூலில். இந்த சந்திர மங்கள யோகம் என்ன வேலை செய்யும்? முதல்ல சந்திர திசை நடக்குதா அல்லது செவ்வாய் திசை நடக்குதான்னு பார்க்கணும். செவ்வாய் யாருடைய மனையில் இருக்கிறார், அவர் நட்பாக இருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, சமமாக இருக்கிறாரா, ஆட்சியாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கணும். அப்போது சந்திரனுடைய நிலை, சந்திரன் வளர்பிறையா தேய்பிறையா, எந்த அமைப்பில் அவர் வந்து இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு தான் இந்த சந்திர மங்கள யோகத்தினுடைய வேலையை எடுக்கணும். ஆனால் பொதுவாக சந்திர மங்கள யோகம் அப்படின்னா செவ்வாய் திசை நடக்குதுன்னு இப்போ வைங்க, மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், வயலை வந்து அச்சு தீர்க்கலாம், ஏற்கனவே கட்டி வச்சிருந்த வீடாக இருந்தால் அதுக்கு பராமரிப்பு வேலை செய்யலாம், வயரிங் வேலை வந்து செய்யலாம். புரியுது புரியுதுங்களா? காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட இந்த ஜாப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக வரும் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து சொல்கிறோம். பொதுவாக சந்திரமங்கல யோகம் அப்படின்னா வீடு மனை வாகனம், வீடு மனை வாகனம் இது வந்து தெளிவாக அமையும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தாங்க பெ பெரும்பாலும் வந்து சொல்லப்படுது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சென் சந்திர திசை நடக்கும்போது ஒரு மாதிரி பலன்களும், செவ்வாய் திசை நடக்கும்போதும் வேறு மாதிரியான பலன்களும் நடக்கும். ஓகேங்களா? சந்திர திசை நடக்கும்போது என்ன ஆகும்? மனசு கொஞ்சம் சஞ்சலம் அடையும், மருத்துவ செலவுகள் அப்பப்போ கொடுக்கும், நிலபலத்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அப்புறமேலு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு இந்த வீடு கட்டும்போது இந்த நில அடி பிரச்சனை இதெல்லாமே வந்து தீர்ந்து அதுக்கப்புறம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தத்தில் சந்திர மங்கள யோகம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான யோகம் தான். இந்த யோகம் வந்து ஒரு நல்லபடியாகவே எல்லா பன்னெண்டு லக்கணத்துக்கும் சிறப்பாக வேலை செய்யுது. அதிலும் மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்கணத்துங்களுக்கும் சூப்பரான ஒரு அமைப்பாக இந்த சந்திரமங்கல யோகம் வந்து வேலை செய்யுது. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களுக்கு இன்னொரு யோகத்தை பற்றி விளக்குறேன். நன்றி. நம்மளுடைய செல்ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஆறு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பதினஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நன்றி, வணக்கம்.